சீமான் செய்யக்கூடிய அரசியல் விழி பிதுங்கி நிற்கும் எதிர்த்தரப்பு, இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய அரசியலை தமிழ் மண்ணில் இதற்கு முன்பு செய்திருக்கின்றார்கள் என்றால் ஆம், தமிழ் தேசியவாதிகள் கிட்டத்தட்ட அதை செய்துதான் இருக்கின்றார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்த அளவிற்கு இந்த அரசியலை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தவர்கள் இதற்கு முன்பு இருந்தார்கள் என்றால் அங்கேதான் கேள்விக்குறி ஆரம்பமாகின்றது. அப்படிப்பட்ட நபர்களே இதற்கு முன்பு தமிழ் மண்ணில் கிடையாது. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் செய்யக்கூடிய அரசியலை பிறர் நகைப்பார்கள். அதாவது பிற கட்சியில் இருப்பவர்கள் நகைப்பார்கள். என்ன இதெல்லாம் அரசியலா, இதுவெல்லாம் போராட்டமா, இதற்கெல்லாம் மக்கள் தலை சாய்ப்பார்களா, செவி சாய்ப்பார்களா, இந்த காலத்தில் இதையெல்லாம் நம்புவார்களா என்ற கோணத்தில் அவர்கள் விழிப்பிதுங்கி நிற்கும் பொழுதுதான் நான் 1.1% இருந்தேன், மீண்டும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுகின்றேன், தற்பொழுது 8.3% மேலாக தமிழ்நாட்டு அரசியலில் ஓட்டுகளை வாங்கி தடம் பதித்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாது எனக்கு 36 லட்சம் பேர் வாக்குகளை செலுத்தி இருக்கின்றார்கள் என்று சொல்லாமல் சொல்லி காட்டியிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள் கடந்த 15 ஆண்டு கால அரசியலில் என்றால் ஆம், அது நிதர்சனமான உண்மையாகத்தானே இருக்கின்றது. சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியலை மக்களுக்கான அரசியலாக செய்வதில் பிற கட்சிகளை காட்டிலும் மிக தெளிவாக அதை நகர்த்துவதில் வல்லவர். அந்த அடிப்படையில் மக்களுக்கான அரசியலை இந்த 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நிச்சயமாக செய்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் வருகின்ற தேர்தலை முன்னோக்கியதாகவே இருக்கின்றது. சற்று இருங்கள், அவர் வெறுமனே தேர்தலுக்காக வேலை செய்பவரா? அதுதான் கிடையாது. மாறாக தேர்தல் காலங்கள் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக உழைக்கக்கூடிய, மேலும் மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களில் ஒரு தலைவராக நம்ம செந்தமிழன் சீமான் எப்பொழுதுமே இருந்து வந்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுதுமே அவர் இருப்பார். அந்த அடிப்படையில் 2026 தேர்தல் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அவர் மக்களுக்கான அரசியலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். எனவேதான் அவர் தேர்தல் காலங்களில் வாக்குக்கு பணம் கொடுக்காமல், வாக்குக்கு காசு கொடுக்காமல், கோட்டரு கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல் தொடர்ச்சியாக மக்களிடத்திலிருந்தும் இளைஞர்கள் இடத்திலிருந்தும் மிக அதிகமான வாக்குகளை பெற்று கொண்டிருக்கின்றார் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது.
செந்தமிழன் சீமான் அவர்கள் 2026 தேர்தலில் பல யுக்திகளை கையாண்டுதான் தமிழ்நாடு அரசியலில் தற்பொழுது நிலைநிறுத்துவார் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. மேலும் அவர் அடுத்து என்ன செய்ய போகின்றார், எப்படி வாக்கை அவர் அடையப் போகின்றார், அதாவது ஸ்கோர் செய்ய போகின்றார் என்பது என்ன, அடுத்து என்ன திட்டம் என்பதையெல்லாம் தற்பொழுது எதிர்த்தரப்பு ஆராய ஆரம்பித்திருக்கின்றது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு யாரும் அறியாத அளவிற்கு மிக துல்லியமான அரசியலை, இயற்கை சார்ந்த அரசியலை, இயற்கையான அரசியலை, மக்களுக்கான அரசியலை, மேலும் மக்களுடன் ஒன்றி வாழக்கூடிய அரசியலை செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே செய்து வருகின்றார். மேலும் சீமானை வழிகாட்டியாக எடுத்து செயல்படுத்தக்கூடிய பிற கட்சிகள் கூட சீமான் அளவிற்கு அதை செயல்படுத்த முடியுமா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அந்த அளவிற்கு மிக கனக்கச்சிதமாக அரசியலை செய்யக்கூடியவர், எதிர்த்தரப்பை விழிப்பிதுங்க வைப்பவர் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. பார்க்கலாம் அவர் எந்த அளவிற்கு 2026 தேர்தலில் வாக்கு சதவிகிதம் பெறப்போகின்றார் என்று. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.